hifriends, அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் பட்டிக்காட்டு யூடியூபர் தேவி, திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு மாடு ஒரு 55,000க்கு வாங்கி வெறும் 15,000க்கு விற்றேங்க. அது என்ன கதைன்னு கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, வீடியோ கமெண்ட் போட்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக கமெண்ட் போட்டு போங்க. எனக்கு என்னென்ன விவசாய வீடியோ போட்டால் வியூஸ் போகவே மாட்டேங்குது, எதனாலனே தெரியலங்க. ஆனால் மாட்டு சம்மந்தமான ஒரு வீடியோ போட்டால் அப்படின்னா அது நல்லாவே வியூஸ் போகுது. இன்றைக்கி வீடியோவிலங்க ஒரு சென மாடு ஒன்று 55,000க்கு வாங்கினோங்க. 55,000க்கு வாங்கிட்டு அவங்க வந்து ஒரு 20 நாள் நம்மக்கிட்டே இருந்துட்டு அப்புறம் கன்றுக்குட்டி போட்டாங்க. காளாங்கன்றுக்குட்டி போட்டாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஏதோ ஒரு கன்றுக்குட்டி நல்ல மாதிரியாக போட்டாங்க. அவங்கள வந்து பால் விட்டு வளர்த்தினோம். ஒரு 10 நாள் 15 நாள் பால் விட்டு வளர்த்தினோம். அதுக்கப்புறம் வந்து அதை இழுத்து கட்ட முடியல அப்படின்றதுக்காக காளாங்கன்னுட்டியை விற்றுட்டோம். எல்லாருமே விற்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி நானும் விற்றுட்டேன். அது விற்றதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாடு வந்து பாலுக்கே நிற்கல, என்னன்னு தெரியல. பாலை அடக்கி அடக்கி வச்சு நானும் மந்திரிச்சு பார்த்தேன், என்னென்னமோ செஞ்சு பார்த்தேன். ஆனால் அது வந்து மாடு வந்து பால் கறவையே விடலை, சுத்தமாக சொரப்பு விடலை, பாலே இல்லை அந்த மாட்டில். அது வந்து பாலை அடக்கி அடக்கி வச்சு 2-4 நாளைக்கு அப்படியே பாலை அடக்கி அடக்கி வைக்கவும் அந்த காம்புலேருந்து சொட்டு சொட்டாக வந்து பால் ஒழுக ஆரம்பிச்சிருச்சு. இந்த பால் ஒழுக ஆரம்பிச்சிச்சு, என்ன செய்கிறதுன்னு எனக்கு தெரியல. அதுக்காக நான் வந்து மந்திரிச்சு துண்ணூறு போட்டோம். இருந்தாலும் அதுவும் கேட்கல. அப்புறம் டாக்டரை கூப்பிட்டு ஊசி போட்டோம், ஹார்மோன் ஊசி போட்டோம். அது வந்து சுரப்பு விடுறதுக்காக ஹார்மோன் ஊசி போட்டோம். ஊசி போட்டு வந்துங்க 2 நாள் நல்லா இருந்துச்சுங்க. பழையபடி 3ஆவது நாள் பார்த்திங்கன்னா சுரப்பு விடாமல் பால் கறக்காமல் பாலை அடக்கி வச்சு மடி நோவாட்டம் வந்துருச்சுங்க. மடி நோவாட்டம் வந்துருச்சே அப்படின்ட்டு மடியெல்லாம் வீங்கிட்டு காம்பெல்லாம் சொரந்து போயிருக்கு. கண்ட நேரத்தில் பால் ஒழுகிட்டு இருக்கும். அப்படியே சொட்டு சொட்டாக விழுகிறது மட்டும் இல்லாமல் அப்படியே கறந்த மாதிரி பால் வந்து சர்ருன்னு ஒழுகிட்டே இருக்குங்க. எந்த நேரம் ஒழுகும் என்னன்னே தெரியாதுங்க. அந்த நேரத்துக்கு கறந்து நம்ம பால் சென்டரில் கொண்டு போய் ஊற்றவும் முடியாதுங்க. மாடு வேறு கொஞ்சம் வயசான மாடாகிட்டுங்க. ஒரு 5-6 ஈத்து போட்ட மாடாட்டிருக்குங்க. எலும்பும் தோலுமா அந்த மாதிரி இருந்துச்சு. சரி, நாமளும் வாங்கிட்டோமே, 55,000க்கு வாங்கிட்டோமே, அது என்ன விலைக்கு விற்கிறது அப்படின்னு தெரியாமல் நாங்களும் வச்சுருந்தோம். சினையாகி கூட விற்றுலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வச்சுருந்தோம். 2-3 தடவை ஊசி போட்டோம், ஆனால் நிற்கலை. வயிறு கழுவிட்டு போட்டு பார்த்தோம், அது வந்து நமக்கு வந்து செட் ஆகலை. இதே தொல்லை, எந்நேரம் பால் ஒழுகும் என்னன்னே தெரியாது. அந்த நேரத்துக்கு நம்ம கறக்கவும் முடியாது. கறந்து அந்த பாலை ஒன்றுமே செய்ய முடியாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அந்த மாட்டை வந்து விற்றுட்டோங்க. அந்த மாடை விற்றுட்டோம் அப்படின்னா அந்த மாடை அவர் வாங்கிட்டு போயிட்டு 4 நாள் வந்து பருத்தி கொட்டையாக வச்சுட்டு 2 நாளைக்கு வந்து பால் கறக்காமல் மடி நல்லா கிச்சுன்னு ஏற விட்டு அவர் வந்து என்ன செஞ்சிட்டாருன்னா கொண்டு போய் சந்தையில் ஓட்டி விட்டார். அப்படி இருந்துச்சு அப்படின்னா நம்மளை மாதிரி மாடு வாங்க போகிறவங்க என்ன செய்வாங்க, நல்லா இருக்குது மாடு, நல்லா மடியோடு இருக்குது, மேனியும் கொஞ்சம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாட்டை வாங்கிட்டு போயிடுவாங்க. இப்படியும் ஒரு சிலர் ஏமாந்துடுறாங்க. கண்டிப்பாக சந்தைக்கு வர்ற மாடுகளில் 90% மாடுகள் இப்படித்தான் போகுதுங்க. சந்தையில் மாடு வாங்கும்போது பார்த்து வாங்குங்க. அவரும் கொண்டு போய் எங்கள்கிட்ட வந்து 15,000க்கு வாங்கிட்டு அவர் கொண்டு போய் 25,000க்கு விற்றுட்டாருங்க.